வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராகவே முதலமைச்சர் ரங்கசாமியின் செயல்பாடு அமைந்துள்ளதாக காங்கிரஸ் கட்சி தலைவர் வைத்தியலிங்கம் எம்பி குற்றம் சாட்டியுள்ளார். வானில் பறந்து கொண்டே புதுச்சேரியின் பசுமை அழகை ரசிக்கும் வகையில் ஹெலிகாப்டர் இன்ப சுற்றுலா தொடங்கப்பட்டது. இதில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் பயணம் செய்து புதுச்சேரியின் அழகை கண்டு ரசித்தனர். புதுச்சேரியில் வழங்கப்படாமல் நிலுவையில் உள்ள இலவச அரிசி மற்றும் கோதுமைகளுடன் தீபாவளி தொகுப்பு பண்டிகைக்கு முன்னர் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்தார். புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் பேராசிரியர் மு. ராமதாஸ் பிறந்தநாள் விழா கேக் வெட்டி லட்டு கொடுத்து கொண்டாட்டம். இனி விரிவான செய்திகள். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராகவே முதலமைச்சர் ரங்கசாமியின் செயல்பாடு அமைந்துள்ளதாக காங்கிரஸ் கட்சி தலைவர் வைத்தியலிங்கம் எம்பி குற்றம் சாட்டியுள்ளார். உச்சநீதிமன்ற நீதிபதியை அவமதித்த வழக்கறிஞர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் மாணவியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட பேராசிரியரை பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும் என்பன போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் காமராஜர் சிலை முன்பு நடைபெற்றது. புதுச்சேரி மாநில காங்கிரஸ் தலைவர் வைத்தியலிங்கம் எம்பி தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த காங்கிரஸ் தலைவர் வைத்தியலிங்கம் எம்பி, உச்சநீதிமன்ற நீதிபதி அவமதிக்கப்பட்டது இந்த நாட்டிற்கே அவமானம். இதே நிலை மோடிக்கு ஏற்பட்டிருந்தால் இந்த நேரம் குற்றவாளிகளை தூக்கிலிட்டு இருப்பார்கள் என்று சாடினார். தொடர்ந்து பேசிய வைத்தியலிங்கம், புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் தொடர்ந்து பாலியல் குற்றங்கள் அரங்கேறி வருகிறது. பாலியல் புகாருக்கு ஆளான பேராசிரியரை கண்டித்து போராட்டம் நடத்திய மாணவர்கள் மீது தடியடி நடத்தப்பட்டு வழக்கு போடப்படுகிறது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தவறு செய்த பேராசிரியரை பணி நீக்கம் செய்ய வேண்டுமென வலியுறுத்திய வைத்தியலிங்கம், நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் கூட்டணி கட்சிகளை ஒன்று திரட்டி பல்கலைக்கழகத்தின் உள்ளே நுழையும் போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக தெரிவித்தார். தீபாவளி தொகுப்பு பத்தாம் தேதிக்குள் வழங்கப்படும் என்று முதல்வர் ரங்கசாமி கூறியிருந்தார். அது எந்த பத்தாம் தேதி என்று தெரியவில்லை என்று விமர்சித்த அவர், பள்ளி கல்லூரி அருகிலேயே ரெஸ்டோ பார் திறக்க வேண்டாம் என்று காங்கிரஸ் கட்சி வலியுறுத்துகிறது.
ஆனால் தற்போது வேளாண் கல்லூரி அருகே பார் திறந்து இருக்கிறார்கள். அவர் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் உறவினர் என்று குற்றம் சாட்டினார். தாழ்த்தப்பட்ட சமூகத்தை கேவலப்படுத்துவதுதான் பிஜேபியின் கொள்கை என்று சாய் சரவணகுமாருக்கு ஏற்பட்ட நிலைமைதான் மற்ற சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் ஏற்படும் என்று குறிப்பிட்ட வைத்தியலிங்கம் ரங்கசாமி தாழ்த்தப்பட்டவர்களுக்கு எதிராக செயல்படுவதாகவும் குற்றம் சாட்டினார். வானில் பறந்து கொண்டே புதுச்சேரியின் பசுமை அழகை ரசிக்கும் வகையில் ஹெலிகாப்டர் இன்ப சுற்றுலா தொடங்கப்பட்டது. இதில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் பயணம் செய்து புதுச்சேரியின் அழகை கண்டு ரசித்தனர். உலக அளவில் உள்ள சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் வகையில் புதுச்சேரி அரசு சுற்றுலா துறையானது பல்வேறு சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் தரையிலிருந்து கடலின் அழகை ரசித்து வந்த நிலையில் கடலிலிருந்து புதுவையின் அழகை ரசிக்கும் வகையில் சொகுசு படகு சுற்றுலா திட்டம் கொண்டு வரப்பட்டது. மேலும் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் முத்தாய்ப்பாக தனியார் நிறுவனத்தின் பங்களிப்புடன் வானில் பறந்து கொண்டே புதுச்சேரியின் பசுமை அழகை ரசிக்கும் வகையில் ஹெலிகாப்டர் இன்ப சுற்றுலா திட்டம் தொடங்கப்பட்டது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி கலந்து கொண்டு ஹெலிகாப்டர் இன்ப சுற்றுலா பயணத்தை தொடக்கி வைத்தார். இந்த ஹெலிகாப்டர் சுற்றுலா பயணத்தில் சுமார் இருபது நிமிடத்தில் புதுச்சேரியில் அனைத்து பகுதிகளையும் கண்டு ரசிக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதற்காக ஒருவருக்கு ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் கட்டணமாக பெறப்படுகிறது. சொகுசு ஹெலிகாப்டரில் ஆறு பேர் பயணிக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த திட்டமானது தற்போது மாதத்தில் மூன்று முறை செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. அடுத்து வரும் காலங்களில் தொடர்ந்து செயல்படுத்த திட்டமிட்டுள்ளதாகவும் ஹெலிகாப்டர் நிறுவனத்தின் சேர்மன் தெரிவித்தார். புதுச்சேரியை எவ்வளவுதான் சுற்றி பார்த்தாலும் வானில் பறந்து கொண்டே புதுச்சேரியின் அழகை ரசிப்பது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று சுற்றுலா சென்ற பயணி தெரிவித்தார். புதுச்சேரியில் வழங்கப்படாமல் நிலுவையில் உள்ள இலவச அரிசி மற்றும் கோதுமைகளுடன் தீபாவளி தொகுப்பு பண்டிகைக்கு முன்னர் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்தார். புதுச்சேரி அரசின் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் காலாப்பட்டு தொகுதியைச் சேர்ந்த முதியோர் உதவித்தொகை வழங்கும் நிகழ்வு காமராஜர் மணிமண்டபத்தில் நடைபெற்றது. தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு உள்கட்டமைப்பை மேம்படுத்த மிகுந்த கவனம் செலுத்தி வருகின்றது. ஒவ்வொரு ஆண்டும் அதிக நிதி பெற்று ஒதுக்கி கொடுக்கப்பட்டு பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது.
எதிர்க்கட்சிகள் குறைகள் சொன்னால் அதையும் சரி செய்து உள்கட்டமைப்பு வசதிகளை நிறைவேற்றி வருவதாகவும் ரங்கசாமி தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், நானூற்றி ஐம்பது கோடி ரூபாயில் கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம் விரைவில் செயல்படுத்தப்பட உள்ளதாக குறிப்பிட்ட அவர், இலவச அரிசிக்கு டெண்டர் முடிந்த நிலையில் வழங்கப்படாமல் நிலுவையில் உள்ள இலவச அரிசி மற்றும் கோதுமைகளுடன் தீபாவளி தொகுப்பு பண்டிகைக்கு முன்னரே வழங்கப்படும் என்று தெரிவித்தார். கடந்த ஆட்சியில் ஒரு சாலைகள் போடப்படவில்லை, தற்போது பல்வேறு சாலைகள் போடப்பட்டுள்ளதாக குறிப்பிட்ட முதலமைச்சர் ரங்கசாமி, குடும்ப தலைவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கும் திட்டத்திற்கு எழுபதாயிரம் பேருக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும், மஞ்சள் அட்டைதாரர்களுக்கு உதவித்தொகை வழங்குவதற்கான நடவடிக்கை விரைவில் எடுக்கப்படும் என்றும் உறுதியளித்தார். இந்நிகழ்வில் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார், சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்ற தட்சிணாமூர்த்தி உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் பேராசிரியர் மு. ராமதாஸ் பிறந்தநாள் விழா கேக் வெட்டி லட்டு கொடுத்து கொண்டாட்டம். புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் மு. ராமதாஸ் அவர்களின் பிறந்தநாளை பல்வேறு கட்சித் தலைவர்கள், சமூக அமைப்பின் தலைவர்கள் பேராசிரியரின் வீட்டில் திரளாக கலந்து கொண்டு கேக் வெட்டி விமர்சையாக கொண்டாடப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாட்டினை கட்சியின் பொதுச் செயலாளர் ஏமு ராஜன், துணைத் தலைவர் நித்யானந்தம், பொருளாளர் செல்வகுமாரி, மாநில செயலாளர்கள் ரவிக்குமார், பரந்தாமன், நெல்லித்தோப்பு தொகுதி பொறுப்பாளர் டில்லி பாபு, உப்பளம் செல்வம், தனஞ்சயன் மற்றும் நிர்வாகிகள் செய்திருந்தனர். இதேபோல் காலாப்பட்டில் மக்கள் நலச்சங்கம் சார்பில் பேராசிரியர் மு. ராமதாஸ் பிறந்தநாள் விழா பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு லட்டு கொடுத்து கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் கிழக்கு மாவட்ட தலைவர் தொழிலதிபர் ஜே சி சந்திரன், பெரிய காலாப்பட்டு முன்னாள் கவுன்சிலர் ஆறுமுகம், மக்கள் நலச்சங்க தலைவர் ஆ குமார், இணைத் தலைவர் நாகமுத்து, செயலர் ஆனந்தன், துணை செயலர் பிரகாஷ், பொருளாளர் சேகர் ஆகியோர் கலந்து கொண்டு பேராசிரியருக்கு வாழ்த்து கூறி பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு லட்டு வழங்கி கொண்டாடினர். புதுச்சேரி பொதுநல அமைப்புகளின் சார்பாக மனிதநேய மக்கள் சேவை இயக்கத்தின் நிறுவனரும் சட்டமன்ற உறுப்பினருமான நேரு தலைமையில் புதுச்சேரியில் நடைபெறும் அசாதாரண அரசியல் சூழ்நிலை தொடர்பான கலந்தாய்வு கூட்டம் திராவிடர் விடுதலைக் கழகம் மற்றும் தோழமை கூடல் அலுவலகத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் சமூக நல அமைப்பு தலைவர்கள் பல கருத்துக்களை முன்வைத்தனர். நிகழ்வில் மாநில தகுதி, புறவழி சாலை சுங்கவரி கட்டணம் மற்றும் புதுச்சேரியில் நடக்கக்கூடிய அசாதாரண அரசியல் சூழ்நிலைகள் போன்ற கருத்துக்கள் விவாதிக்கப்பட்டது. முதன்மையாக புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள் மீது நடத்தப்பட்ட கண்மூடித்தனமான தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவிக்கப்பட்டது.
அதன் அடிப்படையில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. ஜனநாயக வழியில் போராடிய மாணவர்கள் மீது போட்ட வழக்கை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும். பல்கலைக்கழக மானியக் குழு இரண்டாயிரத்தி பதினைந்து விதிகளின்படி பாலியல் புகார்களை முறையாக விசாரிக்க உடனே குழு அமைத்திட வேண்டும். மாணவர்களின் மீது மனிதாபிமானம் இல்லாமல் தாக்குதல் நடத்திய காவலர்கள் மீது அரசு ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். புதுச்சேரி பல்கலைக்கழகம் மற்றும் காரைக்கால் பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெறுவதாக கூறப்படும் பாலியல் குற்றச்சாட்டுக்கள் மீது புதுச்சேரி ஆளுநர் உரிய விசாரணை நடத்திட வேண்டும் என்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மீண்டும் தலைப்பு செய்திகள். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராகவே முதலமைச்சர் ரங்கசாமியின் செயல்பாடு அமைந்துள்ளதாக காங்கிரஸ் கட்சி தலைவர் வைத்தியலிங்கம் எம்பி குற்றம் சாட்டியுள்ளார். வானில் பறந்து கொண்டே புதுச்சேரியின் பசுமை அழகை ரசிக்கும் வகையில் ஹெலிகாப்டர் இன்ப சுற்றுலா தொடங்கப்பட்டது. இதில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் பயணம் செய்து புதுச்சேரியின் அழகை கண்டு ரசித்தனர். புதுச்சேரியில் வழங்கப்படாமல் நிலுவையில் உள்ள இலவச அரிசி மற்றும் கோதுமைகளுடன் தீபாவளி தொகுப்பு பண்டிகைக்கு முன்னர் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்தார். புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் பேராசிரியர் மு. ராமதாஸ் பிறந்தநாள் விழா கேக் வெட்டி லட்டு கொடுத்து கொண்டாட்டம். செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.